Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி கொவளை கிராமம் வந்தவாசிக்கிட்டே இருக்குது. அந்த ஊரில் நடைபெற்ற திரௌபதி அம்மன் திருவிழா, திரௌபதி அம்மன் வீதி உலா கிளம்புறது, அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க, வான வேடிக்கை எப்படி இருக்குது அதையும் நம்ம கண்டு மகிழ்வோம். இசையும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் வளவலன்னு எதுவுமே பேச போகிறதில்ல. ஏன்னா ஒரு திருவிழா வைப் அது அந்த அந்த இசையோடு கேட்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இசையை மட்டும் இந்த வீடியோ முழுக்க நல்லா ரசிங்க. நம்ம திரௌபதி அம்மன் கதை பார்த்துட்டோம், தபசு பற்றியும் பார்த்துட்டோம், படுகளம் அதுவும் பார்த்துருக்கோம். ஸோ எல்லா கதைகளுமே உங்களுக்கு போட்டிருக்கேன் அந்தந்த நிகழ்வுகளோட. மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் எங்கள் ஊரில் இருக்க திரௌபதி அம்மன் கோவில். போத்துராஜா கிளம்புன உடனே திருவிழா பார்த்திங்கன்னா களை கட்ட ஆரம்பிக்கும். வாங்க நம்ம போத்துராஜா கிளம்புறத பார்ப்போம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. ஆம்.
திரௌபதி அம்மன் அலங்காரம் பண்ணி கிளம்புன உடனே கூத்துக்கள் ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இதை மாதிரி பாய் போட்டு இடம் பிடிச்சிருக்காங்க. ஒரு பாய்க்கு ஒரு டிக்கெட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படுக்க வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பையனும் அந்த பாய்க்கு காவலை பார்த்திங்கன்னா அழகாக படுத்துன்னு இருக்கான். ஸோ நாங்கள் பாயை போடுறதுக்கு இடம் தேடிட்டுருக்கோம், இடம் தான் கிடைக்கல. 11 மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா 7 மணிக்கே இடம் பிடிச்சிருவாங்க. கூத்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இவங்க ஆடக்கூடியது. இப்போ சுவாமி கிளம்பும்போது வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
சாமி விடவே இல்லை நான்.
அர்ஜுனன் வில்வளைப்பு, சுபத்திர மாலை இதெல்லாம் ஒரு நாள் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கூத்து இருக்கும். இந்த மீன் மாதிரி தொங்குறது, அந்த வில்லை வளைச்சிட்டு இந்த மீனை பார்த்திங்கன்னா அர்ஜுனன் அந்த அம்பால் அடிக்கிறது. இதுக்காக தான் இந்த கூத்து கலைஞர்கள் இதை மாதிரி பார்த்திங்கன்னா அழகாக மீன் வடிவில் இந்த இடத்துல செட் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்குறோம். தபசுக்கும் பார்த்திங்கன்னா கோவில் முன்னாடி பெரிய ஒரு பனைமரம் இருக்கும், 45 அடி இருக்கும். ஒவ்வொரு அந்த படிக்கும் பாட்டு பாடிட்டே அர்ஜுனன் தபசுக்கு படி ஏறுவாங்க. அது ரொம்பவே அருமையாக இருக்கும். அந்த ஹைட்டை பார்க்கும்போது நமக்கே தலை சுற்றி போயிடும், அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்கும். இதில் எப்படி தான் பாட்டு பாடிட்டு உச்சியில் உட்காந்துட்டு பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடியதான் வில் வளைப்புக்கான அந்த மீன், இதை தான் அடிப்பாங்க. நம்ம ஊர்களில் நடக்கிற திருவிழா பார்க்க போகிறோம் போது உறவினர்கள், நட்பு இதெல்லாம் சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியானது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி திருவிழாக்கள் பங்கேற்கும் பொழுது உள்ள அளவில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதான் திருவிழாக்கள். இதில் இருக்க மியூசிக் ஆகட்டும், அந்த கூத்தாகட்டும், எல்லாமே நமக்கு கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறை தேவைப்படுற ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் திருவிழாவை மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கர்ண மோட்சம், அதை பார்க்கலாம் வாங்க.
கிருஷ்ணர், திரௌபதி அன்னை, அர்ஜுனர் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மலர் அலங்காரம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. காண கண்கோடி வேண்டும் அப்படின்னா இந்த அலங்காரத்தை தான் சொல்லணும். 5 குதிரைகள் பூட்டிய இந்த ரதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக மேலே ஒரு கொடை மாதிரி மலர்லேயே செய்திருக்காங்க. மலர் அலங்காரமாகட்டும், இந்த சுவாமி அலங்காரமாகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த சுவாமி இப்போ 9 மணிக்கு கிளம்புதுன்னும் பொழுது கோவிலுக்கு திரும்பி வர்றதுக்கு காலையில் 6 மணி ஆகும். அவ்வளோ பெரிய ஊர் இது.
கிருஷ்ணர் பிறப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா பகடை, அடுத்தபடி துயில், ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா விதுரர் விருந்து, அர்ஜுனன் தபசு, படுகளம், தீமிதி, இதுக்கு நடுவில் வில்வளைப்பு, எல்லாமே ஒன் பை ஒன் அந்த கதைகள் தொடர்ந்து வரும். கூத்துக்கள் பார்க்கும்போது அந்த மகாபாரதம் முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம மனசில் பதிஞ்சிரும். அதுக்காக தான் தொன்று தொட்டு அந்த காலத்திலேருந்து திரௌபதி அம்மன் கோவில் எல்லா ஊர்கள்லேயுமே இருக்கும். இந்த கூத்துக்கள் கண்டிப்பாக நடத்துவாங்க. கூத்துக்கள் இந்த நிகழ்ச்சிகள் நம்ம பாரதத்தில் தெரிஞ்சுக்கும் பொழுது தர்மம் எது அதர்மம் எது அப்படின்னு நமக்கு தெரியும். அதன்படி மனிதர்கள் நடக்கிறதுக்காக தான் தொன்று தொட்டு நம் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த கோவில்களில் பாரதத்தை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் பின்பற்றுறாங்க. ஒவ்வொரு கூத்தாகட்டும், ஒவ்வொரு அதில் கொடுக்கக்கூடிய அந்த தகவல்களாகட்டும், மனிதர்களை ஒரு நன்னடத்தையோடு வளர்வதற்கான ஒரு வழிவகுக்குது. இதுக்கு தான் அந்த காலத்திலிருந்து இந்த கூத்து திருவிழா இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மக்கள் பார்த்திங்கன்னா பாய் போட்டு 7 மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. கூத்து கலைஞர்கள் அவங்க மேக்கப் போட்டு வந்துட்டு பாட துவங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் அந்த ஒரு ஹார்மோனிய பெட்டியில் அவங்க வாசிக்கிற அந்த இசை ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை மாதிரி வரக்கூடிய இந்த சித்திரை மாதங்களில் எங்கெங்கெல்லாம் திருவிழா நடக்குதோ அங்கே தான் பார்த்திங்கன்னா இந்த கூத்து கலைஞர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். மற்ற மாதங்கள்லாம் அவ்வளோவா கிடைக்காது. அப்போ அவங்க விவசாயத்தை இல்லைன்னா ஒரு நாள் 2 நாள் கூலிக்கு போகிறத இதை பார்த்திங்கன்னா அவங்க நம்பி வாழ்வாங்க.
இன்றைக்கி நைட் நடப்புக்கா போகிற இந்த கூத்து கர்ணனை பற்றி அடிப்படையாக கொண்டது. கர்ண மோட்சம் சொல்லுவாங்க. சில ஊர்களை வைக்க மாட்டாங்க, ரொம்ப அழுகையாக இருக்கும்னுட்டு. சில ஊர்களை கண்டிப்பாக வைப்பாங்க. கர்ணன் எப்படி பிறக்கிறார் குந்தி தேவிக்கும் அந்த சூரிய பகவானுக்கும், அப்புறம் எப்படி தேரோட்டி மகனாக வளர்றாரு, அதுக்கப்புறம் அவமானப்படுத்தப்படும்பொழுது துரியோதனன் எப்படி காப்பாற்றுறாரு அவர் மானத்தை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க நடிக்கும்பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கும். கடைசியில் அவர் மாண்டு போகிறது, குந்தி தேவி அழறது, நம்ம கண்ணில் பார்த்திங்கன்னா கண்ணீரை வர வச்சிரும். கர்ணமோட்சம் கூத்து இது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சவுண்டு சரியாக ரெக்கார்ட் ஆகலை. அதனால் அந்த சவுண்டை மட்டும் மியூட் பண்ணிவிட்டு நான் பேசிவிட்டு அந்த கதைகளை அடுத்த பதிவில் கூத்து முழுசும் நம்ம பார்ப்போம். ஸோ கர்ணமோட்சம் பார்க்கணும் அடுத்த பதிவில்ன்னும்போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்ணனை பற்றிய விரிவான கூத்தில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.